உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 35வது அதிகாரமாக உள்ள துறவு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 347வது திருக்குறளை காணப்போகின்றோம். துறவு என்பதற்கு ஆசையை கைவிடுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 347வது திருக்குறளை காண்போம். பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. இக்குறட்பாவின் பொருளினை இப்போது காண்போம். ஆசையெனும் பற்றினை விடாமல் இறுக பற்றி கொண்டவர்களுக்கு துன்பமும் விடாமல் பற்றி கொண்டிருக்கும். ஆசையெனும் பற்றினை விடாமல் இறுக பற்றி கொண்டவருக்கு துன்பமும் விடாமல் பற்றி கொண்டிருக்கும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். ஆம் தோழர்களே, நாம் ஆசையை கைவிட்டால் உலகில் இன்பமாக வாழலாம் என்பது வள்ளுவரின் வாக்காக உள்ளது. நன்றி.